Lord. Good evening friends. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி டீட்டெயிலாக இப்போ நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புனிதை வந்து மரிய கொரற்றி. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாய ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி இந்த உலகத்தில் பிறந்தாங்க. இவங்க வந்து இத்தாலிய இத்தாலியில் வாழ்ந்த ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்த ஒரு புனிதை. விவசாயத்தை சார்ந்த ஒரு குடும்பம், ரொம்ப எளிமையான ஒரு குடும்பம். அந் தினமும் வேலை செய்தால் மட்டும்தான் அவங்களுக்கு உணவு, அந்த மாதிரி இருந்த ஒரு குடும்பம். வறுமையின் காரணத்தினால இவங்களால் படிக்க முடியல, இவங்களை படிக்க வைக்கல. இவங்களுக்கு நிறைய இளைய சகோதரிகள் சகோதரர் இருந்தார். இரண்டு சகோதரிகள், ஒரு சகோதரன். அவர் தாயும் தந்தையும் விவசாய வேலையை செய்ய போயிட்டாங்கன்னா இவங்க தான் அந்த சகோதர சகோதரியும் பார்த்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நேரத்தில் நிறைய நேரத்தை வந்து அவங்க தாய் தந்தைக்கு உதவி செய்கிறதுல, வயல்லையும் சரி வீட்லேயும் சரி அவங்க பணியை செஞ்சாங்க. அவங்க தாய் தந்தைக்கு ரொம்ப பிரியமான ஒரு புனிதை. அவரை சுற்றி, அவங்க வீட்டை சுற்றி அவருக்கு தெரிந்த உற்றார் உறவினர்கள் தான் இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்படி வாழ்ந்துட்டு இருந்த இந்த புனிதைக்கு இறை எண்ணெய் மீதும் இயேசுவின் மீதும் அதிக பக்தி. நற்கருணையை வந்து விரைவில் வாங்கணுன்ற ரொம்ப ஆசை. இன்னொன்று, நமக்கு இப்போ கிடைச்சிருக்கிற அந்த பாக்கியமான தினமும் திருப்பலிலாம் வந்து அந்த நேரத்தில் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் திருப்பலி இருக்கும். ரொம்ப தூரம் வந்து கடந்து போய் அவங்களோட பேராலயத்தில் அவங்க பூசை பார்த்துட்டு வில்லேஜுக்கு வரணும். அவங்க வில்லேஜஸ்க்கு ஃபாதர்ஸ் வருவாங்க சந்திக்கிறதுக்கு. அப்படி வரும்போது அந்த ஃபாதர்கிட்ட ஆர்வமாக வந்து இந்த மரிய கொரட்டி சின்ன வயசுலேருந்தே இயேசுவை பற்றி அறிஞ்சிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டினாங்க. இப்படி வாழ்ந்து வந்த இந்த புனிதைக்கு இவங்க வீட்டு பக்கத்தில் வந்து அலெக்சாண்ட்ரோன்னு ஒரு இளைஞன் இருந்தான். அந்த இளைஞனுக்கு இந்த மரிய கொரட்டி மேலே கொஞ்சம் ஆசை ஆக்சுவலாக. அப்போது அந்த மரிய கொரட்டியோட வயசு வந்து பதினொன்று. அவங்க வந்து நிறைய முறை வந்து அவரை கண்டிச்சிருக்காங்க, இது தவறு, இது ஆண்டவருக்கு பிடிக்காது. இன்னொன்று, நான் ரொம்ப சிறிய, அந்த பையனுக்கு வந்து பதினெட்டு வயசு இருந்துக்கும் போது இவங்களுக்கு பதினோரு வயசு இருந்தது. ஸோ அதனால் வந்து என்னை விட்டு விலகி போன்னு ரொம்ப அவங்ககிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிட்டே இருந்தாங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருந்த அந்த ஒரு புனிதையோட வாழ்க்கையில் வந்து அவங்க பன்னிரெண்டாம் வயதில் முதல் முதல் திருவிருந்து பெற்றாங்க. இந்த திருவிருந்தை வந்து அவங்க ரொம்ப மெய்மறந்து அவங்க வந்து இறையேசுவை பெற்றாங்க. அவங்க வந்து இந்த பாவம் செய்கிறது நரகத்துக்கு போகிறதுக்கான வழின்றதை நிறைய முறை வந்து எல்லாருக்கிட்டேயும் சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த அலெக்சாண்டர்கிட்ட, பா இது பாவம், பாவம் செஞ்சினா நேராக நரகம்தான், இதனால் பாவம் செய்யாதன்னு சொல்லுவாங்க. அவங்க தம்பி தங்கச்சி எல்லாரையும் வந்து இது பண்ணுவாங்க. நிறைய முறை வந்து அந்த அலெக்சாண்ட்ரோ அவங்க வாழும் போதே அவங்க மன்னிச்சிருக்கிறாங்க ஆக்சுவலாக. அவங்க வந்து அவன் ஒவ்வொரு தடவையும் இவங்களை தொல்லை பண்ணும் போதும் அவங்க அவனை மன்னிப்பாங்க. மன்னிச்சுட்டு திரும்பியும் வந்து பழைய மன்னிக்கிறவங்களுக்கு மனசில் இருக்காது இல்லையா? ஸோ அதுபடி திரும்பி அவன் கூட வந்து சகோதர சகோதரத்தோட அவங்க பேசுவாங்க. ஆனால் அந்த அலெக்சாண்டரோட மனசு வந்து மாறவே இல்லை.
அப்படி இருக்கும்போது அவங்க நன்மை வாங்கி புது நன்மை வாங்கி ஒரு சில வாரங்கள்லேயே வந்து அவங்க அவனால் பலாத்காரம் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யப்படுறாங்க. அவங்க அதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி செய்யும் போது அவன் ஆத்திரத்தில் பக்கத்தில் இருந்த கத்தி எடுத்து பல முறை அந்த கன்னிஸ்திரியை வந்து குத்திடுறான். அந்த கத்தியால் குத்துனதும் அவங்க அப்பையும் வந்து அந்த வேதனையோடு வந்து அலெக்சாண்ட்ரோ வந்து மன்னிக்கிறாங்க. நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிச்சுட்டு அவங்க இறக்குறாங்க. அவங்க மருத்துவமனையில் போய் ஒரு நாள் முழுசும் இருக்கிறாங்க. இருக்கும் போது அந்த வேதனையெல்லாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறாங்க, ஆண்டவரின் பாடுக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணல, குறிப்பாக புலம்பலை, எதுவுமே பண்ணல, அமைதியாக இருந்தாங்க. இருந்துட்டு இறக்கும் போது வந்து அந்த அலெக்சாண்ட்ரோனை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி அவங்க இறக்குறாங்க. இந்த இவங்க இறந்ததும் வந்து அலெக்சாண்ட்ரோவுக்கு வந்து முப்பது ஆண்டு கால சிறை தண்டனை விதிக்கப்படுது. இதில் வந்து அவன் ரொம்ப மனமருந்தி வேதனைக்குள்ளாரான். இதில் இருபத்தி ஏழாவது ஆண்டு இருக்கும் போது அவனோட சிறை தண்டனையில் இருபத்தி ஏழாம் ஆண்டு இருக்கும் போது அவன் மனம் திரும்புகிறான். ஏன்னா அவங்க கனவுல வந்து மரிய கொரற்றி வந்து கை நிறைய பூக்களை எடுத்துன்னு வந்து அவன் கையில் கொடுக்குற மாதிரி அவனுக்கு கனவு வருது. அந்த கனவு வந்ததும் அதை வந்து அந்த கனவை பார்த்துட்டு அவன் ரொம்ப மனம் மாறி மன்னிப்பு கேட்டு கிறிஸ்தவனாக மாறுறான். மாறி அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் வந்து முழுசாக ஈடுபடுறான். அதுக்கு முன்னாடி பேரளவில் கிறிஸ்தவனாக மட்டும்தான் இருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து அவன் வெளியே வந்து அவங்க பெற்றோரை பார்த்து, அதில் மரிய கொரட்டி பெற்றோரை பார்த்து மன்னிப்பு கேட்டு அவன் வந்து ஒரு கப்புச்சன் சபையில் சேர்ந்து குருவானராகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தான் அவர் அந்த குருவானவர் இறக்குறாரு. இந்த மரிய கொரட்டி இறந்த நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சமயத்தில் திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத் பயசால வந்து அவருக்கு புனிதர் பட்டமும் முதல் அருளாளர் பட்டம் அப்புறம் புனிதர் பட்டம் வந்து கொடுக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவங்க இறக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அவருக்கு வந்து புனிதர் பட்டம் கொடுக்கப்படுது. இவங்க வந்து வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவங்க, இளம் பெண்கள், நவீன கால இளைஞர்கள் இவங்களோட பாதுகாவலியாக இருக்கிறாங்க. ஏழ்மை, கற்பு, தியாகம், கீழ்ப்படிதல் இதை தான் இவங்க வந்து கொள்கையாக வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வன்கொடுமை பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் இவங்க புனிதையாக இருக்காங்க. இவங்களோட உடல் வந்து இத்தாலியில் அவங்க இல்லத்தின் அருகில் இருக்கக்கூடிய இடத்துல புதைக்கப்படுது. அங்கே வந்து அவங்களோட உடம்பு வந்து தோண்டி பார்க்கும்போது, அந்த புனிதர் பட்டம் கொடுக்கும்போது சில வழிமுறைகள் இருக்குது இல்லையா, அது மாதிரி தோண்டி பார்க்கும்போது அந்த உடம்பு வந்து அழிந்து ஆனால் எலும்புகள் இருந்தது. அந்த எலும்பு எடுத்து அதில் வேக்ஸ் பொருத்தப்பட்டு அவங்க வந்து அவங்களோட உடல் வந்து இப்போது இத்தாலியில் வைக்கப்பட்டிருக்கு. நுட்டெல்லான்னு ஒரு சர்ச்சில் வந்து வைக்கப்பட்டிருக்கு.
அந்த புனிதையை வந்து இருபதாம் நூற்றாண்டின் புனித ஆக்னஸ்ன்னு எல்லாரும் திருச்சபையால் அழைக்கப்பட்ட ஒரு புனிதை. மிகவும் பக்தி வாய்ந்தவர், இயேசுவின் மீது அதிக அன்பு கொண்டவர், அன்னை மரியாள் மீது மிகவும் பற்று கொண்ட ஒரு புனிதை. பதினோரு வயதிலேயே வந்து மன உறுதியுடன் இறை அன்பு, பிறர் அன்பு, அதுக்கு அடுத்தது வந்து கற்பு, இதன் மேல் ஆழ்ந்த பக்தி கொண்ட ஒரு புனிதை. இவரை உதாரணமாக எடுத்து இப்போ இருக்கிற நாம் எல்லாரும் அதே மாதிரி வாழ முயற்சி செய்ய வேணும்னு நாம் உறுதிமொழி எடுக்கணும். Praise the Lord.